பிஸியான ஓட்டத்தில் ஒரு நிமிஷம் நில்லுப்பா, நில்லு பாரு. ஸோ இப்போ நான் புது ஒரு டிப்ஸ் ஆரம்பிச்சிருக்கேன். காசு பணம் துட்டு மணி டப்பு எப்படி சம்பாதிக்கின்ற புது சீரியலை ஆரம்பிச்சிருக்கேன். நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் வருமானம், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வரவு செலவு கணக்கு, அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் கையிருப்பு, இதை தான் வச்சு வாழ்க்கையாக வாழறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதில் ஒரு சில டிப்ஸு நான் சொல்லலாம்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட ஸ்டார்டிங்கில் இருக்கிற சொத்து ப்ளஸ்ஸு, அதோட நீ சேர்ந்து உழைச்சி சேர்த்த சொத்து மைனஸு. ஸோ நீ செலவு பண்ணது, நீ என்ஜாய் பண்ணது ஆனால் சொத்து. ஸோ அதுதான் வந்து ஈக்குவல் டு உங்ககிட்ட இருக்கிற கடைசியான சொத்தோட மதிப்பு. ஓகேவா? இது எல்லாருக்கும் தானே தெரியும். ஆமாம், கரெக்டு. ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, புரிதல், செயல்பாடு அப்படின்ட்டு ரெண்டு கேப்புக்கு நடுவில் பயன்படுத்தணும். ஸ்டார்டிங்கில் ஒன்றும் தெரியாமல் நீ பயன்படுத்தும் போது வேலைக்காரனாக என்ட்ராவ. அடுத்து அதை பயன்படுத்த தெரிஞ்ச உடனே முதலாளியாக பயன்படுத்துவ. ஸோ அதில் முதலாளிலையும் நீ எக்ஸ்பர்ட் ஆகிட்டீனாக்கா, அடுத்து வந்து துட்டை ஆப்ரேட் பண்ணுறவனா, செயல்படுத்துகிறவனா செயல்படுத்துவ. ஃபைனல் ஸ்டேஜில் துட்டுக்கு நீ எக்ஸ்பர்ட்டாக செயல்படுத்துவ. இது வந்து முதல் டிப்பு. ஓகேவா? ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டிப்பு பின்னாடி பார்ப்போம்.